திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் கொள்ளிடம் பாலத்தின் கீழ் அமைக்கப்பட்டிருந்த புதிய தடுப்பணையின் ஒரு பகுதி வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், தற்போது கொள்ளிடம் ஆற்றின் கீழே கட்டப்பட்ட புதிய பாலத்தில் தடுப்பணையானது உடைந்து சேதமடைந்திருக்கிறது. தற்போது இதனால் விவசாயிகள் எந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்தித்து வருகிறார்கள்? இதனை தடுப்பணையை அதை சீர் செய்யும் பணியில் பொதுப்பணித்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்களா? கள நிலவரம் என விரிவாக பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பா வினோத், அதாவது மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்ட தண்ணீர் வந்து முக்கொம்பு மேலணையிலிருந்து காவிரி மற்றும் கொள்ளிடம் என இரு ஆறுகளிலும் தண்ணீர் பிரித்து வரப்படுகிறது. அந்த வகையில் வந்து கொள்ளிடம் ஆற்றில் வந்து தற்போதைய நிலவரப்படி வந்து சுமார் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட கனஅடி நீர் வந்து வெளியேற்றம் செய்து கொண்டிருக்கும் நிலையில அந்த கொள்ளிடம் ஆற்றில் வந்து மறைந்த மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் வந்து சென்னையில் உள்ள நேப்பியார் பாலம் போன்று இங்கு கட்டப்பட்டது. அந்த பாலத்தின் அருகில் வந்து ஏற்கனவே நாம் பல முறை செய்திகள் நம்ம செய்தி மூலம் சொல்லியிருந்தோம். அந்த பாலம் வந்து மண் அரிப்பினால் பாதிக்கப்படுகிற கூறியுள்ள நிலையில் வந்து அந்த பகுதியில் ஒரு வருடத்திற்கு முன்பு வந்து நெடுஞ்சாலைத்துறை மூலம் சுமார் ஆறு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் ஒரு தடுப்புச் சுவர் வந்து கொள்ளிடம் பாலம் அருகில் கட்டப்பட்டது. அந்த பாலம் வந்து கட்டி முடிக்கப்பட்டு ஒரு வருடம் கூட இன்னும் முடிவடையாத நிலையில் வந்து இந்த கர்நாடகாவில் பெய்த மழை நீர் வந்ததற்கே வந்து அந்த தடுப்பணை வந்து உடைந்து விட்டது. ஆனால் நெடுஞ்சாலைத்துறையில் அது தடுப்பணை இல்லை, தடுப்புச் சுவர் என்று சொல்கிறார்கள். அது தடுப்பணையோ தடுப்புச் சுவரோ இருந்தாலும் மக்களுடைய வரி பணம் ஆறு புள்ளி ஐம்பது கோடி வந்து வீணாகி விட்டது என்பதுதான் தற்பொழுது விவசாயிகள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் வேதனையாக உள்ளது. இப்பொழுது நாம் இருக்கும் இடம் வந்து ஸ்ரீரங்கம் கீதாபுரம் கம்பரசம்பேட்டை காவிரி ஆற்றில் வந்து கீதாபுரம் பகுதியில் நம்ம இருக்கோம். இந்த இதை வந்து நம்ம ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் காட்சிப்படுத்துகிறார். இந்த காவிரி ஆற்றில் கம்பரசம்பேட்டை கீதாபுரம் பகுதியில் வந்து தடுப்பணை வந்து மறைந்த மாண்புமிகு அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்தில், அதாவது ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினராக அம்மா பதவி வகித்த போது அடிக்கல் நாட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சுமார் முப்பத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் இந்த கீதாபுரம் கம்பரசம்பேட்டை தடுப்பணை காவிரி ஆற்றில் கட்டப்பட்டது. தற்பொழுது இந்த காவிரி நீர் செல்வது வந்து அந்த தடுப்பணையில் தேங்கி கடல் போல் காட்சியளிக்கும் அந்த காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பதினோரு வருடங்களுக்கு மேலாக இந்த கம்பரசம்பேட்டை கீதாபுரம் தடுப்பணையில் வந்து தண்ணீர் தேங்கி இந்த பகுதியில் குடியிருப்பு பகுதிக்கு ஆதாரமாகவும், அது மட்டுமல்லாமல் ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு இந்த பகுதியில் தான் வந்து ஆழ்குழாய் கிணறு போட்டுள்ள போட்டுள்ளனர். இந்த தடுப்பணை மூலம் அந்த கூட்டு குடிநீர் ராமநாதபுரம் வரை செல்லும் மக்களுக்கு தேவையான குடிநீரும் இந்த தடுப்பணையால் வந்து அதிக அளவு கிடைக்கிறது என இந்த பகுதி மக்கள் கூறும் நிலையில வந்து பதினோரு ஆண்டுகளாக இருக்கும் இந்த தடுப்பணை வந்து கடல் போல காட்சி கம்பீரமாக காட்சியளிக்கும் இந்த கீதாபுரம் கம்பரசம்பேட்டை தடுப்பணை நின்று கொண்டிருக்கும் அதே நேரத்தில் கர்நாடகாவிலிருந்து பெய்த உப மழை நீரில் வந்த உபரி நீருக்கே வந்து கொள்ளிடம் ஆற்றில் கட்டப்பட்ட அந்த ஆறரை கோடி மதிப்பான தடுப்பு அணை வந்து இல்லை, தற்பொழுது வீணாகிவிட்டது. இன்னும் வடகிழக்கு நம்ம தமிழகத்தில் வந்து உரிய பருவமழை தொடங்கவில்லை. அந்த பருவமழை தொடங்கி அந்த பருவமழையில் கொள்ளிடம் ஆற்றில் நிறைய தண்ணீர் வரும் நிலையில தற்போது கர்நாடகாவில் இருந்து அந்த உபரி நீருக்கு அந்த அணை சேதமாகியது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை விவசாய மத்தியில் ஏற்பட்டுள்ளது. விவசாயிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஸ்ரீரங்கம் பகுதியில் வடகாவிரி கொள்ளிடத்தில் வந்து தடுப்பணை கட்ட வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்த நிலையில வந்து நம்முடைய ஸ்ரீரங்கம் பகுதியைச் சேர்ந்த மக்கள் நம்மளோட இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்போம். சார் வணக்கம். இப்ப நம்ம நிக்கிறது வந்து கீதாபுரம் கம்பரசம்பேட்டை தடுப்பணை. மறைந்த மாண்புமிகு அம்மா அவர்கள் கட்டப்பட்ட அந்த தடுப்பணை கம்பீரமா காட்சியளிக்கிறது. ஒரு வருடமே கட்டப்பட்ட அந்த கொள்ளிடம் ஆற்றுல தடுப்பு அணை வந்து இப்ப அந்த கர்நாடகாவில் பெய்த மழைக்கு வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? இந்த தமிழக அரசுக்கு நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இந்த அரசு மிக மோசமான ஒரு சூழ்நிலையில செயல்பட்டு இருக்குங்கிறதுக்கு இதை விட பெரிய உதாரணமே இல்லை. ஆண்டாண்டு காலமா கல்லணையை தடுக்கிறதுக்கு கரிகாலன் கட்டினான்னு சொல்லி சொன்னாங்க, அது கம்பீரமா காட்சி அளிக்குது. கடந்த முறை அதிமுக ஆட்சி இருக்கும் பொழுது மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கட்டி கொடுத்த தடுப்பணை பதிமூணு வருஷமா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீரை தேக்கி வச்சு கடல் போல காட்சி அளிக்குது. இதெல்லாம் ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாலும் போன வருஷம் கட்டின அந்த கொள்ளிடம் ஆற்றுல கட்டக்கூடிய கட்டியிருக்கக்கூடிய அந்த தடுப்பணைங்கிறது தடுப்பு அணையா, தடுப்பு சுவரா அல்லது தடுப்பு அட்டையான்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. ஆறரை கோடிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. மக்களுடைய வேர்வையில வந்த வரி பணத்துல வந்த பணம் அது. அந்த பணத்துல கட்டியிருக்கக்கூடிய அந்த தடுப்பு சுவர் அல்லது தடுப்பு அணை உடைஞ்சு போயிருக்குன்னா இதுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பொறுப்பேற்கணும், அதுக்கு சம்பந்தப்பட்ட மந்திரி பொறுப்பேற்கணும். இவ்வளவு சுமாரா கட்டி தர்றதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது? மக்களுடைய உயிர் மேல உங்களுக்கு அக்கறையே இல்லையா? இது மாதிரிலாம் மட்டமா கட்டுறத அணைகளை அல்லது இந்த மாதிரி தடுப்பணைகளை மீண்டும் மறு ஆய்வு செய்து இப்பயாவது புதுப்பிக்க கத்துக்குங்க. வர்ற உபரி நீருக்கே தாங்கலைன்னா இன்னும் பேய் மழை பெருமழை பேஞ்சு அஞ்சு லட்சம் கண்ணாடி ஓடுச்சுன்னா அப்ப நாங்கெல்லாம் தண்ணியில தான் முழுகணுமா? ஏன் பொறுப்பு இல்லாம இருக்கிறீங்க? கோட்டையிலே உட்காந்துக்கிட்டு சுண்டல் சாப்பிடுறதும் உங்க வேலையா? ரோட்டுக்கு வந்து வேலையை பாருங்க சார். மந்திரினா கார்ல சுத்தணும், நூறு பேரோட போகணும், ஆயிரம் பேரோட பவனி வரணும், இதான் உங்களுடைய சிலபஸா? ஏன் எங்களுக்காக வந்து இறங்கி பார்க்க மாட்டீங்களா? தண்ணீர் தூவி தண்ணீரை திறந்து விட்டா மட்டும் பத்தாது, அந்த அணை ஸ்ட்ராங்கா இருக்கா, தடுப்பணை எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கான்னு பாருங்க. அங்கேயே உட்கார்ந்து தூங்கி வழியாதீங்க. அப்படி தூங்கி வழியக்கூடிய அமைச்சரை மாத்திட்டு கொஞ்சம் செயல்பாடா இருக்கக்கூடிய அமைச்சரை மாண்புமிகு தமிழக முதல்வர் இதுக்கு அப்பாயிண்ட் பண்ணிட்டோம். எங்க உயிரோட விளையாட வேணாம். மீண்டும் இந்த வலியுறுத்தி கேட்டுக்கிறோம், இந்த அணைகள்லாம் மறு ஆய்வு செய்யுங்க. இந்த மாதிரி தடுப்பணைகள், தடுப்பு அட்டைகள், ஏன்னா எங்க கார்ட்போர்ட்ல செஞ்சிருந்தா கூட தாங்கி இருக்கும் போல இருக்க. இவ்வளவு மட்டமா செஞ்சிருக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்டர் இருந்து ஒட்டு மொத்தமா பணத்தை வசூல் பண்ணி இந்த நஷ்டத்தை ஈடுகட்டணும்னு கேட்டுக்கிறோம். எங்கெங்கேயோ நடக்கக்கூடிய இயற்கை மரணங்கள்ல இருந்து துர்மரணங்களுக்கெல்லாம் ஏதோ பணத்தை நீங்க அளவிடுறீங்க, செலவிடுறீங்க. ஆனா இதுக்கு வந்து ஏன் இவ்வளவு மட்டமான ஆட்களை போட்டு எங்களை கொல்ல பாக்குறீங்கன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. விரைவா ஒரு நல்ல தீர்ப்பை தரணும்ட்டு நாங்க இதுவரையா கேட்டுக்கிறோம்.
மேலும் வந்து இந்த கொள்ளிடம் பாலம் என்பது இந்த கொள்ளிடம் பாலம் வந்து தடுப்பு சுவரோ தடுப்பு அணையோ கிடையாது. நெடுஞ்சாலைத்துறையில வந்து இந்த இதை வந்து தடுப்பு சுவர் என கூறியுள்ள நிலையில வந்து ஆறரை கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு ஒரு வருடமே ஆன நிலையில வந்து அந்த தடுப்பணை வந்து இப்பொழுது இடிந்து பாழாகியதுதான் மிகப்பெரிய ஒரு வேதனையை தெரிவிக்கிறது. அதே சமயத்தில் தொடர்ந்து இந்த பகுதி மட்டுமல்லாமல் காவிரி கரை கொள்ளிடக்கரையில் வந்து இப்ப வீணாக கடலில் தண்ணீர் வந்து லட்சக்கணக்கான டன் கன அடி தண்ணீர் வந்து சேர்கிறது. அந்த நீரை சேமிப்பதற்கு மழைநீரை சேமிப்பதை போல தற்பொழுது இந்த தடுப்பு சுவரை வந்து துரிதமாகவும் நல்ல முறையில் தரமானதாகவும் இன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் உள்ள வடகாவேரி மற்றும் தென்காவேரியில் கட்ட வேண்டும் என்பது அனைவரும் எதிர்பார்ப்பாக உள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.